Ahaa Visu மைய நேய அன்பர்களின் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சல் ஊழியர் தினம் நேற்று முதல் பாகம் பார்த்தோம். இன்று மேலும் சில விவரங்களை இந்த இரண்டாம் பாகத்தில் பார்க்கலாம். இந்த ஜூலை 1 அஞ்சல் ஊழியர்களின் அர்ப்பணிப்பை மட்டுமல்லாமல் இந்தியாவின் பன்முகத்தன்மையை இணைக்கும் அஞ்சல் துறையின் பங்களிப்பையும் வெளிப்படுத்துகிறது. மழை, வெயில் மற்றும் பனி என எந்த சூழலிலும் தங்கள் கடமையை செய்யும் இவர்களின் உழைப்பு இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் தொடர்பை ஏற்படுத்துகிறது. இந்த தினம் அவர்களுக்கு நன்றி கூறி அவர்களின் பணியை மதிக்கும் ஒரு வாய்ப்பாகவும் அமைகிறது. இந்தியாவில் 2023ஆம் ஆண்டு கணக்குப்படி 1,55,531 அஞ்சல் நிலையங்கள் இருக்கின்றன. இதில் தமிழகத்தில் மட்டும் 10,264 அஞ்சல் நிலையங்கள் உள்ளன. அஞ்சல் நிலையங்களில் 5 லட்சம் ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். இதில் 2.5 லட்சம் நிரந்தர ஊழியர்களும் 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் வரை கிராம அஞ்சல் சேவகர்களும் அடங்குவர். கடந்த 1911இல் உலகின் முதல் விமான அஞ்சல் இந்தியாவில் துவங்கப்பட்டது. விமானத்திலேயே தபால் கொண்டு செல்கிறது. அது 1911இல் தான் உலகின் முதல் விமான அஞ்சல் நமது இந்தியாவில் தான் தொடங்கப்பட்டது. ஹிமாச்சல பிரதேசத்தின் ஹிக்கிமில் 15,500 அடி உயரத்தில் உலகின் மிக உயரமான அஞ்சல் நிலையம் உள்ளது. உலகத்திலேயே உயரமான அஞ்சல் நிலையம் எங்கே இருக்கிறது என்றால் ஹிமாச்சல பிரதேசத்தில் ஹிக்கிமில் இருக்கிறது. இதனுடைய உயரம் 15,500 அடி. இதுதான் உலகிலேயே மிக உயரமான அஞ்சல் நிலையம். ஸ்ரீநகரின் டால் ஏரியில் மிதக்கும் அஞ்சல் நிலையம் 2011இல் துவங்கப்பட்டது. 1983இல் அண்டார்டிகாவில் தட்சிண கங்கோத்திரி அஞ்சல் நிலையம் நிறுவப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த அஞ்சல் நிலையங்களெல்லாம் பணிபுரியும் அஞ்சலக ஊழியர்களின் தினம் இன்று ஜூலை 1ஆம் தேதி. ஆகவே இந்த நாளில் அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துவது நமது முக்கியமான கடமைகளில் ஒன்றாகும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே. நன்றி, வணக்கம்.